ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் சிவி ஜோன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து எவிக்டட், அதாவது சனிக்கிழமை எவிக்டட் ஆகிட்டாரு. அது வந்து பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. காரணம், சாச்சனா லாஸ்ட்டில் இருக்காங்க, அதுக்கு மேலே ஆர்ஜி ஆனந்த் இருக்காங்க, அதுக்கு மேலே ரஞ்சித் இருக்கு, அதுக்கு மேலே தான் சிவகுமார் இருக்காரு. அப்புறம் எப்படி சிவகுமார் வந்துட்டு அனுப்புகிறாங்க? அப்போ இவங்க ரஞ்சித், சத்யா இவங்களாம் என்ன பண்ணாங்க? இவர் ஏதாவது ஒன்று பண்ணுறாரு, சாச்சனா தானே ஓட்டு கம்மியாக இருக்குது, மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. பட் எது எப்படியோ சிவகுமார் வந்து எவிக்ட் ஆனார். ஸோ நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வெளியில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி சிவகுமார மனைவிக்கும் இருக்கும். அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பிக் பாஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ட் தான். ஆல்ரெடி பிக் பாஸ் சீசன்லேயும் வந்திருக்காங்க, அல்டிமேட் சீசன்லேயும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக போட்டிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் சேதுபதி மட்டும்தான் சொல்லிட்டு போட்டு கிழிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிக்ஸ்த்து பொசிஷனில் இருந்த சிவகுமார் evicted, பட் லாஸ்ட் பொசிஷனில் இருந்த சாச்சாமா தேவி சேவ்டு அப்படின்ட்டு போட்டு வேறு இது சொல்ல முடியாத மாதிரி ஒரு இமோஜியை போட்டு கீழே வந்து ஹோஸ்ட்டு அப்படி போட்டு அப்பா நான் இருக்கமா உனக்கு அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு ஸ்மைலி அதை போட்டிருக்காங்க. நீ கவலைப்படாத சாச்சனா, அப்பா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுலேருந்து அப்படியே வெளிப்படையாக சொல்கிறாங்க, சாச்சனாவை காப்பாற்றினது சேவ் பண்ணது இவர் தான், விஜய் சேதுபதி தான், இவரால் தான் என்னோட கணவர் வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஒரு விஷயத்தை போட்டு போட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்துட்டு கண்டிப்பாக வந்து நோட் செய்யப்படும். இதனால் வந்துட்டு இதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வருதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நேற்று பண்ணியிருப்பாங்க விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடில். ஒரே ஒரு ஆண்டி என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்போது, சார் நீங்கள் வந்து சாச்சனாக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு வெளியில நான் பேசிக்கிட்டு இருக்காங்க சார், ஆனால் இங்கே பார்க்கும்போது சார் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதில்ல சார். அப்படி என்ன அவங்க பார்த்தான்னு சத்தியமாக எனக்கு புரியல. கிட்டத்தட்ட எட்டு வாரமாக போயிட்டுருக்கு, சாட்டர்டே சண்டே போயிட்டுருக்கு. இதில் வந்துட்டு இவர் வந்துட்டு சாச்சனாவை திட்டுற மாதிரி என்ன விஷயம் போச்சுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க, இது இங்கே வந்து இன்றைக்கி நான் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு சார், நீங்கள் வந்து சாச்சனா அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது கிடையாது சார், இவர் உள்ளே சேவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே பேசுறது வந்துட்டு இவங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு சத்தியமாக புரியல. என்னத்தை சொல்ல, அதையும் ஒரு இதுவாக போட்டிருக்காங்க. அதாவது பழைய காலத்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, மூஞ்சில் மறு வச்சுட்டு வந்தால் அது வந்து டபுள் ஆக்ஷன் அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இங்கே நம்மளுடைய சிவகுமார் உங்களுடைய மனைவி பயங்கரமாக கொந்தளிச்சு ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே அப்படி தான் உங்களுக்கு தோணுதா, இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க அவர் போக வேண்டிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி தோணுதா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.